படம் எப்படி இருக்கு?
நல்லா தானே இருக்கு.
UdhayanidhiStalin நடிப்பு எப்படி இருக்கு?
அவர் நல்லா இருக்காரு. vadivelu தான் படம் பிச்சுட்டா போல ஆக்டிங்ல.
vadivelu நல்லா நடிச்சிருக்காரா?
ஆமாம் ஆமாம், காமெடியாக பார்த்து செம்மையாக இருக்கு. தலை வேற level.
Okay okay. ARRahman music எப்படி இருக்கு?
அவர் சொல்லவே வேண்டாம்.
ஆ,
அவர் எல்லாரும் ஸ்கோர் பண்ணிருக்காங்க அவங்க இதில். ஃபஹத் ஃபாசிலே வேற லெவல் தலைவன் தான்.
நல்லா நடிச்சிருக்காரா?
அவர் நல்லா நடிச்சிருக்காரு.
ரொம்ப சூப்பரா இருக்கு படம். vadivelu UdhayanidhiStalin தான் தரமாக சூப்பரா படம்.
நல்லா இருந்துச்சு.
UdhayanidhiStalin எப்படி நடிச்சிருக்காரு?
தரமா இருந்துச்சு.
FahadhFaasil?
FahadhFaasil மிரட்டிட்டாரு. கடைசி சீன்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. பாருங்க, எல்லாரும் பாருங்க.
படம் நல்லா இருக்கு. எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு காட்டுது. நல்லா எல்லாரும் பார்க்கலாம்.
UdhayanidhiStalin, vadivelu எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆக்டிங் எல்லாருமே நல்லா இருக்குது. யாருமே எதுவும் சொல்ல முடியாது. எல்லாருமே சூப்பராக நடிச்சாங்க.
கம்யூனிட்டி ரீதியா இருக்கா எப்படி இருக்கு?
எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு தான் காட்டுறாங்க.
படம் நல்லா இருந்தது. UdhayanidhiStalin நல்லா நடிச்சிருக்காரு. வடிவேலுவோட நடிப்பு தான் இதில் வந்து ரொம்ப பார்க்க வேண்டியது. அவர்கிட்ட இருந்து காமெடி எதிர்பார்த்து போனால் ஏமாற்றம். ரொம்ப நல்லா இருக்கு.
படத்தோட கதையெல்லாம் எப்படி? கம்யூனிட்டி ரீதியா வருதா இல்லை வேற மாதிரி கதை?
இது வந்து இன்றைக்கு சூழ்நிலை இல்லை, என்றைக்குமே இது போல ஒரு கதை வந்து தேவைதான். ஏன்னா இது அடிக்கடி நம்ம வந்துட்டு இது போல கதைகள் படமாக்கப்பட்டதான் வந்து சமத்துவம் மொழியில வந்து இருக்கும்.
படம் அருமையாக இருந்தது. உதயநிதி அப்புறம் vadivelu அந்த ரெண்டு பேரோட நடிப்பு செம்மையாக இருந்தது. டேரக்டர் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பண்ணிலாம் ரொம்ப அதிகமாக காட்டுறாரு. மற்றபடி படம் ரெண்டு மூணு தடவை பார்க்கலாம்.
பண்ணி வந்து அதிகமாக
அந்த அந்த சென்டிமெண்ட்டை காட்டுறதுமே கொஞ்சம் அந்த சீன்ஸ்லாம் இருந்தது.
பார்க்க நல்லா இருக்கா எப்படி?
பார்க்க நல்லா இருக்கு. அதை அதிகமாக காட்டுறாரு. கம்யூனிட்டி ரீதியில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது பொதுவாக ஒரு பணக்காரன், ஒரு அதிகாரத்துவம் உள்ளவன், ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் தான். அது ஒரே கம்யூனிட்டிலே அதுவே இருக்கு. இந்த கம்யூனிட்டி பற்றி அப்படிலாம் கிடையாது. மற்றபடி படம் சூப்பர் இருக்கு. ரெண்டு மூணு தடவை பார்க்கலாம். மறு மறு மறு.